நான் எங்கள் ஊர் காவேரி சைடு போய்கிட்டு இருந்தேன். அப்போக்கி மீன் விற்றுட்டு இருந்தாங்க. அப்போக்கி சிலேப்பி மீன் வாங்கினேன். சூப்பராக இருக்குன்னு நல்லா இருந்துச்சு. நல்லா சின்ன சின்னதாக ஆற்று மீன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்படியே ஒரு மெமரி ஃபுல்லான ஒரு 4 தின்பண்டங்கள் இருந்துச்சு. அது என்னென்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இருந்துச்சு. நான் அப்படியே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வச்சுருக்கேன் பாருங்கள். வாவ், ஞாபகம் இருக்குதா? சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இது. பார்த்தீங்களா? சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் இந்த இது மாதிரி சீசனில் வந்து இது ஒரு சீசனில் தான் கிடைக்கும் சக்கரவள்ளி கிழங்கு. சூப்பராக இருக்கும், ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு. அப்புறம் வந்து பொரி உருண்டை ஞாபகம் இருக்குங்களா? நான் அபகம்பருதி ஞாபகம் வர்ற மாதிரி அது மாதிரி ஒரு பொரி உருண்டை சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஸ்வீட்டாக இருக்கும், மிளகா மிட்டாயின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து கலரில் வரும், பச்சை colour, red colour, white colour, நிறைய கலர்ஸில் வரும். இது ஆரஞ்சு கலரில் இருக்குது, சூப்பராக இருக்கும் மிளகா மிட்டாயி. அப்புறம் காரா பூந்தி இருக்குது. அப்புறம் வந்து அவல் இருக்குது பாருங்கள், அவல் இருக்குது. ஒரு ஸ்வீட் ஃபுல்லான மெமரி இல்லை அந்த டைம். ஓகே, நான் எல்லாம் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன குழம்பு பண்ண போகிறேன்னா, சின்ன வெங்காயம் மீன் பூண்டு குழம்பு பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் மீன் பூண்டு குழம்பு பண்ண போகிறேன். அது என்னென்ன தேவையான பார்க்குறேன். இந்த மீன் நல்லா வாஷ் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் சின்ன சின்ன மீனை வந்து அந்த வந்து இது குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சேன், வறுவலுக்கு தனியாக எடுத்து நான் வச்சுருக்கேன். இது வந்து நான் குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறேன். அடுத்தது இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. ஓகே, மீன் பார்த்துட்டீங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் நான் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். அப்புறம் கல் உப்பு வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்புக்கு வந்து நான் காஞ்ச மிளகா, கடுகு, சோம்பு, வெந்தயம், நான் ஒரு 4 மிளகு போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து பெரிய பெரிய வெங்காயம் ஒரு 6 வச்சுருக்கேன். இந்த 6 வந்து வெங்காயத்தை வந்து நான் பேஸ்ட் அடிச்சிருவேன். நல்லா மிக்சியில் போட்டு நான் பேஸ்ட் அடிச்சிருவேன். அதை காமிக்கிறேன் எப்படி என்ன பண்ணுறேன். அடுத்து தக்காளியும் வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி நல்லா பெரிய தக்காளியை வச்சுருக்கேன். இதையும் நல்லா பேஸ்ட் போட்டு பேஸ்ட் அடிச்சிருக்கேன். அடுத்தது மாங்காய். இது கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாங்காய் தான், அதனால் நான் நல்லா இருக்கும் மாங்காய் போட்டால் நல்லா இருக்குங்கிற மாங்காய் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள். ஓகேங்களா? அடுத்தது பூண்டு நான் வச்சுருக்கேன். ஒரு 25-30 பூண்டு. நான் பூண்டு அதிகமாக போடணும், அதனால் பூண்டு வச்சுருக்கேன். புளி ஊற போட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி பாருங்கள். அப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் நல்லா ஒரு இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது இது மல்லித்தூள் வச்சுருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டு வச்சுருக்கேன், இதுலேயே ஒன்றாவே போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதை எண்ணெய் வச்சுருக்கேன். சட்டியை நான் இதில் அடுப்பில் வச்சுருக்கேன், என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? நான் அப்படியே ஃபஸ்ட்டு இப்போ வந்து வெங்காயத்தையும் தக்காளியும் நான் பேஸ்ட் அடிக்க போகிறேன். பார்த்துட்டு நான் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இருங்க.
ஓகே, இப்போ வந்து நான் வெங்காயத்தையும் பேஸ்ட் அடிச்சிட்டேன். அடுத்தது இது தக்காளியும் பேஸ்ட் அடிச்சிட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாம். சரிங்களா, பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயை ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்.
போட்டேன், நல்லா கிளறுறேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகட்டும். நல்லா இருக்கு. இதையும் போட்டு இப்போ 2 பச்சை மிளகாய் நான் 2 கீறி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதை போட்டுறேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். நல்லா ஸ்லோ. ஏன்னா நான் இது எதுக்கு நான் பேஸ்ட்டாக பண்ணால், மேக்ஸிமம் எங்கள் வீட்டிலனா கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நிறைய சாப்பிட்றவங்க தான். அதனால் அது தேங்காய் சேர்த்துக்காமல் அதிகமாக ஃபுட்டு சமைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் சேர்க்காம இது கொஞ்சம் திக்கனிங்காக இது அரைச்சி போட்டால் கொஞ்சம் திக்னிங்காக கிடைக்கும். இந்த வெங்காயம் இது தக்காளி ரெண்டையும் அரைச்சி போட்டால் தேங்காய் அரைக்காமல் இது பண்ணலாம், திக்னிங்காக கிடைக்கும். அதனால் நல்லா இதாகிட்டு இருக்கட்டும். இப்போ அடுத்து இஞ்சி பூண்டு விழுது இருக்குல்ல, அதை போடுவோம். கொஞ்சம் இதாகிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது ஆனதை போடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை போடுவோம். கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டாவே கொஞ்சம் திக்கனிங் கிடைச்சிடும். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் ஆகிட்டே இருக்கும். இஞ்சி பூண்டு ஸ்மெல் சூப்பராக அடிக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த இதில் நான் கருவேப்பிலை சொல்லலைன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்காங்க. நல்லா சவுத் இந்தியன் ஸ்பெஷல்னாவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா ஸ்மெல் அடிக்குது, ஃப்ளேவர் அடிக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து இந்த தக்காளியை போட்டுக்கலாம். இந்த தக்காளியை போட்டு நல்லா நான் ரா தக்காளியாக போட்டிருக்கோம். அதனால் நல்லா கொதிமானம் வரும். நல்லா பேஸ்ட் எவ்வளோ திக்னிங்காக இருக்குது பாருங்கள். இதுக்கு திக்னிங்க்கு அதுதான் ஸ்பெஷல். நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிமானம் வர வந்து நல்லா கொதிக்கிட்டே இருக்கு. நான் ரா ஃப்ளேவராக போட்டிருக்கோம். அதனால் அந்த பச்சை வாடை அடிக்க, தக்காளி பச்சை வாடை அடிக்கக்கூடாது. நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிமானம் வருது. ஓரளவு கொதிச்சிருச்சு. ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. 3 மினிட்ஸ் நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா கொதிமானம் வரும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து சின்ன வெங்காயம், அந்த பூண்டு, மஞ்சத்தூள் மூணையும் நம்ம அப்படியே இதில் போட்டுடலாம்.
மூணையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொதிமணம் வரட்டும். ஏன்னா புளியை நம்ம அப்படியே கரைச்சிக்கலாம். இந்த இடைப்பட்ட கேப்பில் இந்த புளியை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, புளி கொஞ்சம் திக்னிங்காகவே இருக்கணும். புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்குது, இந்த மாங்காய் ரொம்ப புளிக்காது, புளிப்பு நிறையா இருக்குன்னா புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாங்காய் புளிக்காது. பங்கனமல்லின்னு சொல்லுவாங்களே அந்த மாங்காய் புளிப்பு வராது, ரொம்ப புளிப்பு வராது, கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். அதனால் ஓகே, இப்போ என்ன பண்ணால் நல்லா கொதிச்சிருக்குது. இப்போ உப்பு போட்டுக்கலாம். அந்த கல் உப்பு இருக்குல்ல, ஆல்ரெடி மீனில் கொஞ்சம் உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதனால் இது கல் உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டேன். இப்போ என்னென்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள் மூணையும் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டோன்னா நல்லா ரெட்டிஸாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ, நல்லா திக்னிங்காக இருக்குது. பார்த்துங்க, நம்ம தேங்காய் போடாமலே நல்லா திக்னிங்காக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல, ரெட்டிஸ் தான் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அந்த புளி கரைசல் கரைச்சி வச்சுட்டேன். இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இதில் புளி தண்ணியை ஊற்றிட்டேன். புளி தண்ணியை ஊற்றிட்டேன். இதில் நல்லா கொதிமணம் வரட்டும். மாங்காவையும் மீனையும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஓகே, இது கொதிமணம் வரட்டும், அப்படி பார்ப்போம். ஓகே, இப்போ நல்லா குழம்பு கொதி வருது. நல்லா கொதிமணம் வந்துட்டு இப்போ இந்த மாங்காவை போட்டுடலாம். மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாங்காவை நான் அப்படியே போட்டுடலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி. ஓகே, இந்த மாங்காவை நான் போட்டுட்டேன்.
இந்த மாங்காய் நல்லா இதாகட்டும். மாங்காவும் கொஞ்சம் நல்லா கொதியாகட்டும். லாஸ்ட்டில் மீன் இறக்க போகிற ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி மீனை போட்டால் போதும். ஏன்னா மீன்னா கொஞ்சம் சாஃப்டானது, சீ ஃபுட் ஐட்டம் எல்லாமே சாஃப்டானது. அதனால் 5 மினிட்ஸ் முன்னாடி போட்டால் போதும். லாஸ்ட்டாக இறக்க போகிற டைமில் கொஞ்சோண்டு என்னென்னா ஒரு 2 மினிட்ஸ் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும். அது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் நான் சேர்க்காமலே நல்லா திக்கு நீங்கள் வந்துட்டு பாருங்கள். நான் தேங்காய் சேர்க்கவே இல்லை, அந்த அரைச்சி போட்டது அதுதான் பாருங்கள். நான் தேங்காய் சேர்க்காமலே அந்த தக்காளி, வெங்காயம், அந்த கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் சேர்க்காமலே இவ்வளோ நல்லா இதாக வந்திருக்குது, திக்கனிங் வந்திருக்கு பார்த்துங்க. எங்கள் வீட்டில் அந்த தேங்காய் அதிகமாக சேர்க்காம தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் இப்படி இந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன். இந்த இது என்ன தெரியுமா, ஒரு ஸ்பெஷல் மீன் குழம்போட ஸ்பெஷல். மீன் குழம்பு வந்து இன்னைக்கு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு. இன்னைக்கு வச்சு நாளைக்கு காலையில் ஒரு பழைய சாதத்தோட சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நான் அப்படி தான் சாப்பிட போகிறேன். காலையில் எப்படி சாப்பிட போறேன்னு காமிக்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. இந்த மீன் அப்படியே போட்டுடலாம். இந்த இதில் போட்டுடலாம். ஏன்னா இது ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஆனால் போதும். மீன் சாஃப்டாக இருக்கும். இந்த மீன் அப்படியே போட்டுடலாம். மீனை போடுறேன் குழம்புல. மீன் சாஃப்டானது அப்படியே மீனை போட்டிருக்கேன். மீன் குக் ஆகும். ஓகே, இப்போ மீன் குக்காக இருக்கும். ஓகே, இப்போ மீன் குக்காக இருக்கும், பார்க்கலாம். ஓ, குக் ஆயிருச்சு. ஓகே, பார்ப்போம். உங்களுக்கு நேராகவே அப்படியே காமிக்கிறேன். சூடாக இருக்குது. பாருங்க, மீன் குக் ஆயிடுச்சு. இப்படியே ஆஃப் பண்ணி அது ஆல்ரெடி குக்கு இதில் சூடாக இருக்குது. அந்த குக்கிங்லேயே சூடாயிரும். இப்போ நான் சின்ன பாத்திரத்தில் நான் ஊற்றிட்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பூண்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு இதில் நான் உங்களுக்காக வச்சுருக்கேன், பார்ப்போம். இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. பூண்டு மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா காரம், ரொம்ப காரம் இல்லாமல் பூண்டு சின்ன வெங்காயம் மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. இது நானே எடுத்து நானே இது பண்ணுறேன், நானே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு. ஓகே நேயர்களே, ஃபுட்டு தயாராகிருச்சு. பழைய சாதம், மீன் வறுவல், மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. என்னென்னு பார்க்குறேன், ஒவ்வொன்றா காமிக்கிறேன். நேற்று ஈவினிங் சாயந்தரம் வடித்த பழைய சாதத்தை வந்து தண்ணி போட்டு ஊற வச்சு பழைய சாதம் இதுதான் பாருங்கள். பழைய சாதம் ரெடி. இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து மீன் வறுவல் பாருங்கள், தவா வறுவல் பார்த்துக்குங்க. இந்த சின்ன வெங்காயம், பூண்டு குழம்பு, மீன் பீஸ் உள்ளே இருக்குது. நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து 2 மாங்காய், மாங்காயில் உப்பு, இது இது மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 4 சின்ன வெங்காயம், வாவ். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு மோர் மிளகாய், அதுக்கு அந்த பழைய சாதத்துக்கு உப்பு, தயிர். சாப்பிட ஒரு புடி பிடிச்சிடலாமா? பார்க்கலாமா? இரு உட்காந்து சாப்பிட்றேன். சாப்பிட போகிறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியும் இப்படி அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சோண்டு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு பத்தாமல் கொஞ்சோண்டு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சூப்பர். மீன், இந்த மீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்க. கொஞ்சோண்டு வெங்காயம் பார்த்துக்க. மீன் வச்சு சோறு வச்சு சாப்பிடுவோம். புது புது இதாக போடுறேன். உங்களோட ஆதரவு வேணும். உண்மையாக உழைச்சா உண்மையான ஆதரவு நீங்கள் கொடுப்பீங்க, எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க கண்டிப்பாக. இது அந்த காலத்தில் அப்படி தான் சாப்பிட்டு அப்படி ஒரு ஹெல்த்தாக இருந்தாங்க. அதனால் ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஓல்டு இது வந்து ரொம்ப நல்லது. ஓகேங்களா? முடிக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.